அன்பிற்குரிய POSITIVE TONIC FOR LIFE நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இதுக்கு முன்னாடி வெளியிடப்பட்ட காணொலி வந்து சந்திக்கும் புதிய நபர்களிடம் செய்யக்கூடாத பத்து விஷயங்கள் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்ப இந்த காணொலியில சந்திக்கிற புதிய நபர்கள் கிட்ட செய்ய வேண்டிய செய்யக்கூடிய பத்து விஷயங்கள் பத்தி பார்ப்போம். அந்த செய்யக்கூடாத பத்து விஷயங்கள் பார்க்கலன்னா கவலைப்படாதீங்க, டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்கை கொடுக்குறேன், அதையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நம்புறேன். வாங்க இப்ப இந்த வீடியோக்குள்ள போய் என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும், அதாவது பத்து விஷயங்கள் ஒரு புதிய நபரை சந்திக்கும் போது. வாங்க. புதிய நபர்களை சந்திக்கும் போது செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள் வர முதல் விஷயம், புன்னகையுடன் புதிய நபரை சந்தியுங்கள். புது நபரை நீங்க பாக்குறீங்க, அப்பதான் முதல் முறையா அவங்கள பாக்குறீங்க, கிட்ட போய் பேச போறீங்கன்னா தயவு செய்து புன்னகையோட ஆரம்பிங்க. ஏன்னா புன்னகைக்கான விலையே இங்க மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு புன்னகை அவங்களுக்குள்ள மிகப்பெரிய உற்சாகத்தை கொண்டு வரும், அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை உண்டு பண்ணும், உங்க கூட பேசுறதுக்கான விருப்பத்தை அவங்களுக்குள்ள உண்டாக்கும். ஒரு புதிய நபரை நீங்க பாக்குறீங்கன்னா புன்னகையோட போய் பாருங்க. ரொம்ப இறுக்கமான முகத்தோட ரொம்ப சோகமா வச்சுட்டுலாம் போகாதீங்க. அப்படியே உங்களுக்குள்ள மிகப்பெரிய வருத்தம் இருந்தாலும் புதிய நபரை சந்திக்கும் பொழுது புன்னகையுடன் சந்தியுங்கள். சந்திக்கும் புதிய நபர்களிடம் செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள் வர ரெண்டாவது விஷயம், ஒரு புன்னகையோட நம்முடைய அறிமுகம் தொடங்கிய அடுத்த நொடியே ஒரு கை குலுக்கலோ இல்லைன்னா ஒரு வணக்கத்தோடயோ ஆரம்பிக்கணும். நல்லா இருக்கீங்களாங்கிற நலன் விசாரிப்போட இது தொடங்கணும். ஏன்னா ஒரு புதிய நபரை பாக்குறீங்க, அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய விருந்தோம்பலான ஒரு வார்த்தைன்னு வச்சுங்களேன். விருந்தோம்பலே நம்ம அங்க பண்ண போறதில்ல, அவங்களுக்கு விருந்தெல்லாம் கொடுக்க போறதில்ல. ஆனா மிகப்பெரிய விருந்து கொடுத்த ஒரு உணர்வை கொடுக்கும். என்ன நல்லா இருக்கீங்களா, காலை வணக்கம், குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன், ஏதோ ஒண்ணு, இப்படி கை குலுக்களோட ஹேண்ட் ஷேக்கோட இந்த மாதிரி சில விஷயங்களோட நீங்க அந்த புதிய நபரை அணுகும் பொழுது அது நிச்சயமா அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் ஆராவை கிரியேட் பண்ணும். சந்திக்கும் புதிய நபர்களிடம் செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள்ல வர மூன்றாவது விஷயம். இந்த மூன்றாவது விஷயம் என்னன்னா, அவங்க பசியில கூட வந்திருக்கலாம், இல்ல ஒரு அவசர வேலையா கூட இருக்கலாம். முதல்ல அந்த விஷயத்தை கேட்டுங்க. சாப்பிட்டீங்களா, வேற ஏதாவது அவசர வேலை இருக்கா, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம்ல, உங்களுக்கு டைம் இருக்குல்ல அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உரையாடலை தொடங்குங்க. ஏன்னா அவங்க சௌகரியமான ஒரு சூழல்ல இருக்காங்களா இல்ல அசௌகரியமான சூழல்ல இருக்காங்களாங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால அவங்க சாப்பிட்டாங்களா, பசியில இல்லையா, ஏதாவது அவசர வேலையா போயிட்டு இருக்காங்களா என்னங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு உரையாடலை தொடங்க புதிய நபர்கள் கிட்ட பேசும்பொழுது ஒரு சமநிலை கொண்ட ஒரு சூழலை உருவாக்கணும். அதாவது இந்த இடத்துல எனக்கு ஒரு சுயமரியாதை கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கான ஒரு வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு பேசுறதுக்குன்னு அந்த புதிய நபருக்கு ஒரு எண்ணம் வரணும். அப்படிப்பட்ட சூழலை உருவாக்கணும். நம்ம ரொம்ப டாமினேட்டிங்கா இருக்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை அந்த இடத்துல உருவாக்கிடவே கூடாது. அதனால நாம புதிய நபரை சந்திக்கும் போது செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சமமான ஒரு சமநிலை உள்ள ஒரு சூழலை உருவாக்கி அந்த இடத்துல நம்ம வச்சிருக்கணும். சந்திக்கும் புதிய நபர்களிடம் செய்ய வேண்டிய பத்து விஷயங்களை வர ஐந்தாவது விஷயம், நம்ம சந்திக்கிற ஒரு புதிய நபர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ள சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயத்தை சொல்றதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத சுதந்திரமா அவங்க பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி நான் சொன்னது ஒரு சமமான சூழலை உருவாக்கணும்னு. அவங்க தன்னோட எண்ணத்தை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம அந்த இடத்துல கொடுக்கணும். எந்த ஒரு புதிய நபரை சந்திச்சாலும் இந்த விஷயத்தை நம்ம நிச்சயமா செய்யணும். சந்திக்கும் புதிய நபர்களிடம் செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள்ல வர ஆறாவது விஷயம். இந்த ஆறாவது விஷயம் என்னன்னா, அவங்க ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இல்ல போர் அடிக்குது, இல்லைன்னா அந்த ஐடியாலஜிலே உங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னாலும் தயவு செய்து குறுக்கீடு பண்ணாதீங்க. அவங்கள முழுசா பேச விடுங்க. முழுசா பேச விட்டுட்டு அதுல உடன்பாடு இல்லைங்கிறத ரொம்ப நாசூக்கா இனிமையான வார்த்தைகள் கொண்டு சொல்லுங்க. ஆனா போர் அடிச்சதுன்னா அது போர் அடிச்சதுன்னா சொல்லாதீங்க. ஏன்னா எதிரில் இருக்க நபர் விருப்பப்பட்டு தான் அவங்க கூட பேசுறாங்க. அதனால அவங்க பேசுற விஷயத்துல உடன்பாடே இல்லைனாலும் சரி, விருப்பமே இல்லைனாலும் சரி, அது போர் அடிச்சாலும் சரி, அவங்கள முழுசா பேச விட்டுட்டு அவங்க பேசி முடிச்சது பிறகு உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைங்க. சந்திக்கும் புதிய நபர்களிடம் செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள்ல வர ஏழாவது விஷயம். இந்த ஏழாவது விஷயம் என்னன்னா, நமக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும், சில நம்பிக்கைகள் இருக்கும். அந்த விஷயத்தை அவங்க கூட பகிர்ந்துக்கிறீங்கன்னா அது ரொம்ப சாதாரணமா பகிர்ந்துக்கங்க. அது விவாதம் மாதிரி, உங்களுடைய ஐடியாலஜி தான் அந்த உலகத்திலே சிறந்த ஐடியாலஜி, நான் நினைக்கிறது தான் வந்து சரியானது, இந்த ஐடியாலஜியை எதிர்க்கிற எல்லாருமே முட்டாள், அவங்க ஒரு குற்றவாளிங்கிற ஒரு தோரணையில அவங்க கூட பேசாதீங்க. நீங்க பகிர்ந்துக்கிறீங்க, நீங்க திணிக்கல. அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட ஒரு புதிய நபர்கள் கிட்ட பேசும்பொழுது உங்களோட ஐடியாலஜி, உங்களோட நம்பிக்கை விஷயத்த சொல்லும்போது ரொம்ப இனிமையா சாதாரணமா இதுல எனக்கு உடன்பாடு இருக்கிற விஷயங்கள், இதுல எனக்கு உடன்பாடு இல்லாத விஷயங்கள்ங்கிறத ரொம்ப சாதாரணமா எடுத்து சொல்லுங்க. அது ஒரு மிகப்பெரிய வாதம் மாதிரி, சண்டை மாதிரி எடுத்துட்டு போகாதீங்க. சந்திக்கும் புதிய நபர்களிடம் செய்ய வேண்டிய பத்து விஷயங்களை வர எட்டாவது விஷயம். இந்த எட்டாவது விஷயம் என்னன்னா, நம்மளை பத்தி நம்ம அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் வருது புதிய நபர்கள் கிட்டனா, திருக்குறள் மாதிரி ரெண்டே வரியில சொல்லி முடிச்சிருங்க. நான் இதை படிச்சிருக்கேன், இந்த தொழிலை பண்றேன், இதெல்லாம் பண்றேன். ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகம் எழுதுற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை தத்துவத்தை கொண்டு போய் அந்த இடத்துல வைக்கக்கூடாது. நம்ம என்ன சுயசரிதையா எழுதுறோம் அந்த இடத்துல, அந்த இடத்துல அதெல்லாம் தவிர்த்தரணும். நம்மளை பத்தி சொல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்தா திருக்குறள் மாதிரி ரெண்டு வரி, முடியலையா ஒரு நாலு அடியில சொல்லி முடிச்சிருங்க. அதுக்கு மேல இழுத்துட்டு போகாதீங்க. ஏன்னா நம்மளை பத்தி சொல்லும் போது நமக்கு சுவாரஸ்யமா இருக்கும், எதிரில் இருக்கிற மனிதருக்கு அது சுவாரஸ்யமா இருக்காது. சந்திக்கும் புதிய நபர்களிடம் செய்ய வேண்டிய பத்து விஷயங்களை வர ஒன்பதாவது விஷயம், முதல் சந்திப்பை முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமா முடிச்சிருங்க. ஏன்னா முதல் சந்திப்பே நீங்க அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசுறீங்கன்னா ஐயோ இவர்கிட்ட மாட்டினா அவ்வளவுதான் போல இருக்கு, இவங்ககிட்ட மாட்டினா அவ்வளவுதான் போல இருக்குங்கிற எண்ணம் வந்துடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப குறைவான நேரத்துல முடிச்சுட்டு ரொம்ப புன்னகையோட குட் பை சொல்லிட்டு விலகி வந்துருங்க. ஏன்னா அப்போ உங்களுக்கு உங்களை பிடிக்கும். அதாவது நம்மளால அவங்க கிட்ட போய் தேவையான விஷயத்த ரொம்ப குறைந்த நேரத்துல நம்மளால வந்து பகிர்ந்துக்க முடியுது, எடுத்துக்க முடியுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். முதல் சந்திப்பிலே ரொம்ப நீண்ட பேச்சா அது போச்சுன்னா, ஒருவேளை அவங்களுக்கு விருப்பம் இல்லாம அது போச்சுன்னா அதுதான் கடைசி சந்திப்பா இருக்கும். சந்திக்கும் புதிய நபர்களிடம் செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள் வர பத்தாவது விஷயம். இப்போ ஒரு புதிய நபரை சந்திக்கிறீங்க, உரையாடலாம் முடிஞ்சிருது, அவங்க கூட வந்து நீங்க தொடர்புல இருக்கணும்னு விரும்புறீங்க. அதனால நீங்க உங்களோட நம்பர் கொடுங்களேன் அப்படின்றீங்க. அவரும் நம்பரை சொல்றாங்க. சொல்லும் போது நீங்க வந்து அந்த போன்ல வந்து அந்த நம்பரை ஃபீட் பண்ணிட்டு ஒரு கால் கொடுக்குறீங்க. அப்ப அவங்களுக்கு ரிங் போகும் இல்லையா? இப்போ ஒரு விஷயத்த நல்லா கவனிங்க. இப்போ நீங்க ரிங் அடிச்சுட்டு நீங்க அந்த நம்பரை அந்த பேர் போட்டு நீங்க சேவ் பண்ணி வைப்பீங்க உங்க ஃபோன்ல. இப்போ உங்க எதிரில் இருக்கிற நபர் உங்களுடைய நம்பர் வந்து அவங்களுடைய ஃபோனோடைய திரையில வந்து டிஸ்பிளே ஆயிருக்கு இல்லையா, அதை உடனே சேவ் பண்றாங்களான்னு பாருங்க. அவங்க இம்மிடியட்டா அதை சேவ் பண்ணாங்கன்னா உங்க கூட தொடர்புல இருக்க விரும்புறாங்கன்னு அர்த்தம். ஒருவேளை அவங்க சேவ் பண்ணல, சரியா ஓகே நீங்க கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் எடுத்து வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு உங்க கூட தொடர்புல இருக்க விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். வேற வழி இல்லாம அவங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். இப்படி ஃபோன் நம்பரை வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஃபோனுக்கு மறுபடியும் கால் பண்ணி தொந்தரவு பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்படி ஒரு சூழலே வராம பாத்துக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பத்தாவது விஷயம். இந்த பத்து விஷயங்கள்ல எந்த விஷயம் நிச்சயமா உண்மை என்னோட வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம அதை கருத்தா பதிவு பண்ணுங்க. மறுபடியும் உங்களை ஒரு சூப்பரான ஒரு அருமையான வீடியோல வந்து சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
ஒரு நிமிஷம், இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா யூடியூப் சேனலில் பாசிட்டிவ் டானிக் ஃபார் லைஃப்னு நமக்கு ஒரு சேனல் இருக்கு. மறக்காம உங்க ஓய்வு நேரத்தில் அதை பாருங்க.